அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஷ்ரா நஜ்முடீன். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லா. இன்றைக்கு நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எந்த ஒரு விஷயத்தை செஞ்சிட்டோம், சரி சரி மன்னிச்சுக்கோங்கடா அப்பா, நாங்கள் நீங்கள் எல்லாம் உண்டு தானே அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கல்ச்சரை இப்போ உருவாக்கி கொண்டு வராங்க. அதாவது எவ்வளோ பெரிய குற்றம் என்றாலும் பரவாயில்ல, அதை செஞ்சுட்டு மன்னிச்சுக்கோங்க என்றது வந்து இப்போ புதுசாக இருக்கிற ஒரு ட்ரெண்டிங். ஆனால் அது யாருக்கு? அதிகாரத்தில் உள்ள ஆக்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். இதே ஒரு சாதாரண பொதுமகன், அதிகாரம் இல்லாத ஏழை ஒரு விஷயத்தை ஒரு சின்ன குற்றம் ஒன்று செஞ்சாலும் ஜெயிலில் அடைச்சி தண்டனை கொடுத்து சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்துக்கும் பல கா பல வருஷ காலம் ஜெயிலில் இருக்கிற ஆக்களும் இருக்கிறாங்க. ரைட்? இப்போ நான் என்னத்தை பற்றி பேச போறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கோவிட் தொற்று ஸ்ரீலங்கால ஆட்டி படைச்சிச்சு. அந்த காலகட்டத்தில் இருநூத்தி எழுபத்தி ஆறு ஜனாசாக்கள் பலவந்தமாக எரிக்கப்பட்டது. இது சம்பந்தமா அமைச்சரவை தீர்மானம் ஒன்று எடுத்திருக்கிறாங்க. என்னண்டா, எஸ் நாங்கள் எரிச்சது வந்து தவறு தான், அதுக்காக வேண்டி நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லி. வெக்கமா இல்லையா? ஆ வெக்கமா இல்லையான்னு நான் கேட்குறேன். ஏனென்று கேட்டா, எவ்வளவு பாடுபட்டது. அதாவது எங்களோட அரசியல் அமைப்புல உறுப்புரையில எங்களுக்கு வந்து வழங்கப்பட்டுள்ள மத உரிமை, அதாவது எங்களோட மதத்தை எங்களுக்கு பின்பற்ற ஏலும், எங்களோட மத கலாச்சாரங்கள் விழுமியங்களை பின்பற்ற ஏலும் என்று எங்களுக்கு இருந்த உரிமையை பறிச்சிட்டு உலக சுகாதார ஸ்தாபனத்தால வெளியிடப்பட்ட அறிக்கையில அடக்கம் செய்யறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, உலகெங்கிலும் அதுதான் நடைபெறுது என்று அறிவுறுத்தல் இருந்தும் வீம்புக்காக ஒரு இனத்தை வந்து அதாவது ஒரு இனத்தின் மீது அவங்களோட இனத்துவேஷத்தை கக்கோணும் என்றதுக்காக வேண்டி அந்த நேரத்துல இருந்த சுகாதார அமைச்சரா இருக்கலாம், ப்ரொஃபஸர்மாரா இருக்கலாம், எல்லாரும் சேர்ந்து கொண்டு இந்த மாதிரியான ஒரு பலவந்த எரிப்புக்கு ஆளாக்கினாங்க. அந்த டைம்ல எங்களோட சட்டத்தரணிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ போராடினாங்க. உயர் நீதிமன்றத்தில் இது எங்களோட உரிமை தான், எங்களுக்கு இதை பெற்றுத்தாங்கன்னு எத்தனை வழக்குகள் போட்டாங்க. அந்த வழக்குகள் எல்லாம் நீதம நீதிமன்றத்தால் ஒரு முடிவை கொடுக்க இயலாத அளவுக்கு ப்ரெஷர் பண்ணினது எது? இந்த இல்லாத பொய். அதாவது மக்கள் சுகாதாரம், தேசிய பாதுகாப்பு எல்லாத்துக்கும் அச்சுறுத்தல் ஏற்படும் இந்த ஜனாசாக்களை வந்து புதைச்சா அதனால அதிலிருந்து நீர் நாசமா போவும், நீர் வேஸ்டாவும், நச்சுத்தன்மைகள் ஏற்படும், வைரஸ் பரவும், தொற்று பரவும் என்று இல்லாத கதையெல்லாம் கதைச்சி உயர் நீதிமன்றத்தால் ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியாத அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி எல்லா கேசஸையும் டிஸ்மிஸ் பண்ண வச்சாங்க.
அப்ப இதெல்லாம் இப்படி இருந்துட்டு இப்ப ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்றதுக்கு இப்படி ஒரு தீர்மானம் எடுத்து உண்மையாவே எரிச்சது வந்து ராங் தான், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்பா, நாங்கெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று தானே என்று சொல்லி சொல்றது வெக்கம் இல்லையா? இருபது நாள்ல மௌத்தா போன ஒரு புள்ள, ஒரு குழந்தை, அந்த குழந்தையோட ஜனாசாவை என்ன செஞ்சாங்க? எரிச்சாங்க. அந்த உம்மா பாப்பாவும் எவ்வளோ கதறினாங்க. அப்ப அதெல்லாம் இல்லாம இப்படியெல்லாம் இருந்துட்டு மன்னிப்பு கேட்டு தப்பிச்சு கொள்ளலும் என்று யாருக்காவது நினைக்கலுமா? அதுவும் அமைச்சரவை தீர்மானம். வெக்கம் இல்லையா சொல்றதுக்கு? இதுல எவ்வளோ பேர் வந்து அந்த எரிப்புக்கு ஆதரவா பேசினாக்கள், எரிப்பு சரி என்று சொன்னாக்கள், இப்ப எல்லாம் பல்ட்டி கடிச்சு அடிச்சு இல்ல இல்ல நாங்க அப்படி சொல்லல, அந்த டைம்ல வந்து அதை செஞ்சு ராங் தான் என்று இப்ப நல்ல மனுஷர் ஆகுறதுக்கு பாக்குறாங்க. ஒரு ஆள் சொன்னாரே, நினைவிருக்குதா உங்களுக்கு? எரிச்சது ஜனாசா இல்ல, ஜஸ்ட் பொட்டி வல்தான் என்று சொன்னாரே, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணினாரே. இன்னொரு பெரிய முஃப்தி ஒன்று சப்போர்ட் பண்ணினாரே, என்னாண்டி சரி சரி நீங்க எரிங்க, எங்களுக்கு ஒரு அஸ்தியை சரி ஒரு செம்புல போட்டு தாங்கன்னு சொல்லி அந்த டைம்ல அப்படி சப்போர்ட் பண்ணினாங்க. இந்த டைம்ல எப்படி சப்போர்ட் பண்றாங்க? ஒரு ஆவணப்படம் படம் எடுத்து ஓட்டமாவாடி என்று சொல்லி ஒரு ஆவணப்படம் எடுத்து நியாயப்படுத்தி சப்போர்ட் பண்றாங்க. அப்ப எவ்வளோ காலத்துக்கு போறோம், எவ்வளோ போராட்டத்துக்கு போறோம், எத்தனை பேரோட துவாக்களுக்கு போறோம், சரி எரிக்க தேவையில்ல அடக்குங்க என்று சொல்லி உரிமை ஒன்று தந்துட்டு அதையும் என்ன செஞ்சாங்க? அந்தந்த இருக்கிற மையவாடியில் அடக்கிறதுக்கு விட்டாங்களா? எங்கேயோ இருக்கிற ஆய நூற்று கி நூற்றுக்கணக்கு தூரத்தில் இருக்கிற கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஓட்டமாவாடியில போயிட்டு அடக்குங்கண்டாங்க. அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு காணி கொடுத்தது, அதை துப்புரவு பண்றது, அதை மெயின்டைன் பண்றது, இங்க இருந்து ஒரு ஜனாசாவை எடுத்துட்டு போனா அவங்களுக்கு உணவு உபசாரம் வழங்குறது, தங்க இடம் கொடுக்கறது, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ தியாகம் செஞ்சாங்க. வீட்டுல ஒரு ஜனாசா விழுந்துச்சுன்னு சொன்னா நெருப்ப வச்சு காத்துக்கொள்ற மாதிரினா காத்து கொண்டிருந்தாங்க ஒவ்வொருத்தரும். அப்ப இவ்வளவெல்லாம் நடந்தும் ஒரு ஆவணப்படம் எடுத்துட்டு அதை வெளியிட அந்த விஐபி ஷோன்னுவாங்களே, விஐபி ஷோ, அந்த விஐபி ஷோல வந்து கூப்பிட்டு காட்ட வேண்டிய ஆக்கள் யாரு? இந்த காணி வழங்கினாக்கள், இதுக்கு உதவி செஞ்சாக்கள், இதை மெயின்டைன் பண்ணினாக்கள், அந்த ஊர்ல இந்த வார மக்கள் எல்லாம் அனுசரிச்சாக்கள் உபசரிச்சாக்களை தான் கூப்பிட்டு காட்டிருக்கணும் விஐபி ஷோ. அதுதான் ரியல் விஐபி ஷோ. ஆனா கூப்பிட்டு காட்டினது யாரு? இருபதுக்கு கை தூக்கினாக்களையும் பொட்டியை மட்டும்தான் எரிச்சாங்கன்னு சொன்னாக்களையும் அந்த என்னது அபிவிருத்திகளை பத்தி பேசிக்கொண்டு தான் இருக்கணுமே தவிர இந்த ஜனாசா விஷயத்தை எப்பயும் பேசலான்னு சொன்னாக்களையும் நாட்டோட பாதுகாப்பு தான் முக்கியம் என்று சொன்னாக்களையும் முன் வரிசையில உட்கார வச்சு ஒரு ஷோ ஒன்று காட்டி அந்த ஷோல ஆவணப்படம், இது ஆவணப்படம் இல்லை ஆணவப்படம். அப்ப இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இப்ப மன்னிப்பு கேட்டு இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்றதுக்காக வேண்டி இந்த மன்னிப்பு கேட்கறதுன்றது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டால் டிரெக்டாகவே சொல்லிடுறாங்க, நாங்கள் எஸ் குற்றம் செஞ்சிட்டோம், இது ஒரு ராங்கான டிசிஷன், அதனால மன்னிச்சுக்கோங்க என்று சொல்லி நேரடியாகவே சொல்லிட்டாங்க. இன்றைக்கு விடிவெள்ளி பேப்பரோட தலைப்பு, இருநூத்தி எழுபத்தி ஆறு ஜனாசாக்கள் பலவந்தமாக எரிப்பு எரிக்கப்பட்டன, ஒப்புக்கொண்ட அரசாங்கம் பகிரமா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியது. ரைட். அடுத்தது கோவிட் ஜனாசா எரிப்பு விவகாரம், மன்னிப்பு கோரி அரசாங்கம் தப்பித்து கொள்ள முடியாது, சபையில கடும் வாத பிரதிவாதங்கள். ரைட், அதை விடுங்களேன், அது எங் எப்பயுமே பாராளுமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் நடக்கிறது பெருசா நடக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அங்க. ஆனா இங்க பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க? சரி சரி, மூணு வருஷம் நாலு வருஷம் ஆவிட்டு மன்னிச்சு விட்டுருவோம், என்ன மன்னிச்சு விட போறீங்களா? உங்களோட உணர்வுகளை வந்து அவ்வளோ மிதிச்சு காலுக்கு கீழே போட்டு எரிச்சாக்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? என்ன பதில் கொடுக்க போறீங்க? நஷ்ட ஈடு தந்து அடக்கினா சரி வருமா உங்களுக்கு? எவ்வளோ பெரிய பாரதூரமான விஷயம். இப்ப எங்க இந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துற தலைவர்கள் எங்க? மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துற முஸ்லிம் இது அமைப்புகள் எங்க இது சம்பந்தமா பேசுறதுக்கு? அப்ப எதையும் எங்களுக்கு செஞ்சு கொள்ள இயலாத ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கிறாங்க. அரசாங்கம் எலெக்ஷனை ஃபேஸ் பண்றதுக்காக வேண்டி மக்கள் கிட்ட நல்ல முகம் எடுக்கிறதுக்காக வேண்டி இப்படியான ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சுட்டு நாங்கள் எல்லாம் செஞ்சிட்டோம், மன்னிச்சுக்கோங்க. இதுதான் இப்ப ட்ரெண்டிங். எந்த விஷயமா இருந்தாலும் செஞ்சுட்டு மன்னிச்சுக்கோங்க, பிழைத்தான். அப்ப மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன செய்யணும்? இது ஒரு குற்றவியல் கிரிமினல் ஆஃபென்ஸ், இது ஒரு குற்றவியல் செயற்பாடு. அப்ப இந்த செயற்பாடு குற்றவியல் செயற்பாடு என்று சொல்லும் பொழுது எவ்வளோ காலம் போனாலும் அதுக்கு எதிராக வழக்கிடலாம். ஆகவே தகுதியான தகுதி வாய்ந்த உண்மையா வேலை செய்வாங்கன்னு நினைக்கிற ஆக்களோட கன்சல்ட் பண்ணி உங்களோட நடவடிக்கைகளை எடுங்க. உண்மையா பாதிப்புக்குள்ளானவங்களுக்கு தான் அந்த வருத்தம் விளங்கும், வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு விளங்காது. ஏன்னு கேட்டா எங்கட வாப்பா மௌத்தா போய்த்திருந்தாலும் எங்கட வாப்பாவை அடக்குறதுக்கும் எங்கட வாப்பாவை எரிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு பெருசுன்னு தெரியுமா?
அப்படி நினைங்க ஒவ்வொருத்தரும். எப்பயாவது எங்களோட முஸ்லீம், அதாவது இஸ்லாமிய கலாச்சாரத்தில், இஸ்லாமிய மார்க்க செயற்பாடுகளில் எரிக்கிற சந்தர்ப்பங்கள் வந்து ஊக்குவிக்கப்பட்டிருக்குதா? எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குதா? அப்போ அதுவெல்லாம் நாங்கள் பார்க்கணும். ஆகவே நிதானமாக புத்தி யோசனையாக நடந்து எங்களுக்கான உரிமையை நாங்கள் மீட்டெடுக்கிறதுக்கு பாடுபடுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.